இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு இருபத்தி ரெண்டு. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். சாரிபாத்தோட விதவையின் மகன் மரித்து போன போது எலியா அவனுக்காக ஜெபித்தார். இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். அந்த சத்தத்தை கேட்டவுடனே அந்த பிள்ளையினுடைய சரீரத்துக்குள்ளாக கர்த்தர் ஜீவனை திரும்ப அனுப்பினார். அந்த பையன் உயிரோடு வந்தான். முதல் பகுதி சொல்கிற இந்த வசனத்தின் முதல் பகுதி, கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். இன்றைக்கு இதன் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், உங்களுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். நீங்க எதற்காக ஜெபிக்கிறீங்களோ, அன்னைக்கு எலியா ஒரு செத்து போன ஒரு பையனுக்காக ஜெபித்தார், உயிர் வந்தது. இன்னைக்கு நீங்க எதுக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபத்தின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், என் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறாரா? எப்பொழுது நான் கேட்கிற காரியம் நிறைவேறும்? விசுவாசத்தோடுங்க. எலியாவின் சத்தத்தை கேட்டவர் உங்களுடைய சத்தத்தையும் கேட்கிறார். எலியாவுக்கு அற்புதம் செய்தவர் நீங்க ஜெபிக்கிற காரியத்துல உங்களுக்கும் அற்புதம் செய்வார், உங்களுக்கு ஒரு நன்மையை கொண்டு வருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எலியாவின் சத்தத்தை கேட்டவர் எங்களுடைய சத்தத்தை கேட்கறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய், நன்மைகளை பார்க்கிற நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.